டீம் வந்து ஆக்சுவலாக ப்ரொஃபஷ்னலாக தான் எனக்கு தெரியும்.
ம்.
நாங்கள் வந்து ஒன்றும் அப்படி சின்ன வயசுலேருந்து ஒன்னாலாம் வளரல.
தியேட்டர்.
இவங்க தியேட்டரும் கிடையாது.
தியேட்டர் இல்ல.
இவங்க வந்து எப்படின்னா, முதல்ல சிபி வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இவன் சிபி வந்தான். ஆ சரிப்பா அப்படின்னு சிபி அப்போ தான் வரான், நடிக்கிறதுக்கு வரான். சரின்னு நடிச்சிட்டு இருந்தோம். அப்புறமா ஆதித்யான்னு எங்களோட டெக்னிக்கல் ஹெட், அவர் தான் எடிட்டிங் எல்லாமே டெக்னிக்கலாக எல்லாமே அவர் தான் பார்த்துக்குவார். அவர் வந்து ஸ்டாண்டப் காமெடி ஓப்பன் mic வந்தார், ஸ்டாண்டப் காமெடி ட்ரை பண்ண.
ம்.
அப்புறமா ஒரு வீடியோக்கு எடிட்டராக வந்தார். அப்படியே எடிட்டர் எங்ககிட்ட இல்லை. அப்புறம் அப்படியே he join the team. அதுக்கப்புறம் ஹரி வந்து சிபி ஃப்ரெண்டு, அவன் சிபியோட வந்தான். அப்புறம் அப்படியே ட்ராவலில் போயிட்டே இருந்தோம் நாங்கள். என்னன்னா இந்த பசங்க மட்டும் யூஸ்வலாக நிறைய பேர் இருந்தாங்க விக்கல்ஸில், வந்து வந்து போயிடுவாங்க.
ம்.
ஏன்னா அப்போ பெரிய சேனல்லாம் ஒன்றும் கிடையாது, வரவங்களுக்கு சம்பளம்லாமும் கிடையாது. ஃப்ரீயாக இருக்கும்போது வருவாங்க போவாங்க. அவங்க லைஃப்பில் வெட்டியாக இருக்கும்போது கரெக்டாக vikkals வந்துட்டு நடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் நடந்துட்டு இருந்துச்சு. இவனுங்க வெட்டியாகவே இருந்தானுங்களோ என்னவோ தெரியல, விக்கல்ஸ்லேயே இருந்துட்டானுங்க அப்படியே.
அப்படியே இருந்துட்டாங்க.
ஆஹ் காசே வராது, எதுவுமே இல்லைனாலும் பசங்க இருந்தானுங்க.
அ.
அதுக்கு நான் நிஜமாலே அவனுங்க ஏன் இருந்தானுங்க எனக்கே தெரியாது. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, சேனலே மூடுற மாதிரி ஆயிடுச்சு ஒரு பாயிண்ட்ல. ஏன்னா நான் ரொம்ப காசு போட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். இது சரிப்பட்டு வராதுன்னு சேனல் மூடுற நிலைமைக்கு வரும்போது இவனுங்களும் இங்கே இருந்தானுங்க. எனக்கு ஏமாத்துறது பிடிக்காது. நான் அவங்ககிட்ட போயிட்டு அடுத்த வார்னர் ப்ரோஸ் நம்ம தான் கைஸ் அப்படின்லாமா சொல்ல முடியும். டேய் என்னடா பண்ணலான்னு இருக்கும்போது ஹரி சொன்னான்னா ரீல்ஸ் போடலாம். நான் நான் சொன்னேன் நூறு நாள் ரீல்ஸ் போடுவோம், நூறு நாளுக்குள்ள ஹிட் ஆனா ஹிட்டு, இல்லைன்னா நீ அடுத்த வேலையை போய் பாரு, இங்கே இருக்காதீங்கடா.
ஓகே.
நானும் போய் ஏதாவது ஏடி கீடி ஏதாச்சும் போய் சேர்றேன், இ- இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு அது ஏதாச்சும் கொடுப்பாங்க, யாராச்சும் கொடுப்பாங்க, அங்கே போயிடலான்னு இருக்கும்போது நூறு நாளுக்குள்ளே ஹிட் ஆகிட்டோம்.